ஆதி எப்படியாவது தடுக்கணும். இந்த விஷயம் மட்டும் அம்மா காதுக்கு போச்சு அவ்வளோதான். ஆதி ஆதி ஒரு நிமிஷம்.
என்ன?
ஆதி அம்மா கிட்ட எதுவும் சொல்லாத. இப்போ எதுக்கு நீ எங்க அம்மா கிட்ட இதை பத்தி பேச போயிட்டு இருக்க?
அப்புறம் இவ்வளோ படிச்சிருக்க, கொஞ்சம் கூட அறிவே இல்லையா? இன்டர்நெட்ல இப்படி அவன் கூடயே பேசுற, அவ யாரு என்ன எப்படிப்பட்டவ எதுவுமே தெரியாம பேசிட்டு இருக்க. ஃபேஸ்புக்ல எல்லாம் இப்படி ஒரு ஐடி கிரியேட் பண்ணி மெசேஜ் பண்றாங்க, உடனே நீ நம்பியாச்சா? அது ஃபேக் ஐடியா தான் இருக்கும், எனக்கு நல்லா தெரியும்.
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை.
உனக்கு எப்படி தெரியும் அப்படி இல்லைன்னு? கண்டிப்பா ஃபேக் ஐடியா தான் இருக்கும், அவன் உன்னை நல்லா ஏமாத்த போறான்.
இப்போ எதுக்கு என்னோட விஷயத்துல தேவையில்லாம நீ இன்வால்வ் ஆயிட்டு இருக்க? எங்க நிக்கணுமோ அங்கே நின்று என்னோட விஷயத்துல எல்லாம் இன்வால்வ் ஆகிற வேலை வச்சுக்காத. நீ என்ன ப்ரப்போஸ் பண்ணப்போ நான் அக்செப்ட் பண்ணல, அதனால உனக்கு என் மேல கோவம். எப்படியாவது எங்க வீட்ல எனக்கு பிரச்சனை பண்ணி வைக்கணும்னு நினைச்சிட்டு இருக்க.
சுவாணி, நீ தேவையில்லாம பேசிட்டு இருக்க. இப்போ அதுக்கும் இதுக்கும் என்ன சம்மந்தம்?
அதுதான் நானும் கேட்டுட்டு இருக்கேன். நான் லவ் பண்ணா உனக்கு என்ன பிரச்சனை? நீ எதுக்கு எங்க வீட்ல போய் மாட்டி விட போற?
இங்க பாரு, இந்த இடத்துல யார் இருந்தாலும் நான் இப்படிதான் பிஹேவ் பண்ணியிருப்பேன், நீன்னு கிடையாது. இந்த இடத்துல சத்யாவா இருந்தாலும் நந்தினியா இருந்தாலும் நீயா இருந்தாலும் ஜனனியா இருந்தாலும் நான் இப்படிதான் பிஹேவ் பண்ணியிருப்பேன். இன்டர்நெட்ல எல்லாம் ஒருத்தங்களை நம்பி பேசுறதுன்றது தப்பான விஷயம். அது இன்னுமா உனக்கு தெரியாம இருக்கு?
அதனால என்ன பிரச்சனை வந்தாலும் நான் ஃபேஸ் பண்ணிக்கிறேன்.
நீ ஃபேஸ் பண்ணிப்ப, ஆனா அதனால கஷ்டப்பட போறது யாரு? உங்க அம்மாவும் அப்பாவும் தானே.
ஓ, நான் எடுத்த டிசிஷன் தப்பு, அதனால என்னோட பேரண்ட்ஸ் கஷ்டப்படுவாங்க. இப்போ நீங்க பண்ணது, அவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வச்சீங்களா, அதனால தான் எல்லாரும் கஷ்டப்படுறாங்க.
நான் என்ன பண்ணேன்? சோனி, நீ ரொம்ப ஓவரா பேசிட்டு இருக்க பாத்துக்க.
பின்ன எதுக்கு என்னோட விஷயத்துல எல்லாம் இன்வால்வ் ஆயிட்டு இருக்க?
சரி, உன்னோட விஷயத்துல நான் இன்வால்வே ஆகல, நீ என்ன வேணாலும் பண்ணிக்கோ. ஆனா இதை பத்தி நான் அத்தைக்கிட்ட இன்ஃபார்ம் பண்ண தான் போறேன். ஆ அப்புறம் இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். அன்னைக்கு நான் ஒன்று ப்ரப்போஸ் பண்ணது உண்மைதான், ஆனால் அது எவ்வளோ பெரிய தப்புன்றது இப்போ நான் ரியலைஸ் பண்ணுறேன். இப்போ எனக்கும் உன் மேலே அந்த மாதிரி எந்த ஒரு ஃபீலும் கிடையாது. நான் லவ் பண்ணுறது நந்தினியை. அதனால இனிமே அந்த விஷயம் பற்றி என்கிட்ட பேசாத.
ஆதி, அது ஏதோ வாய் தவறி கோவத்துல.
என்ன வேணாலும் இருந்துட்டு போட்டும், ஆனால் இந்த விஷயம் பற்றி நான் அத்தைக்கிட்ட பேச தான் போகிறேன். நாளைக்கு இதனால பெரிய பிரச்சனையாகி உனக்கு ஏதாவது ஒரு ப்ராப்ளம் ஆச்சுன்னா அவங்களால அதெல்லாம் தாங்கிக்க முடியாது. அதனால தெரிஞ்சும் நான் இந்த விஷயம் பற்றி வீட்டில் பேசாமல் இருக்கிறது தப்பு.
ஐயோ, இவனை இப்படியே விட்டா வீட்டில் போய் ஏதாச்சும் சொல்லி கொடுத்துருவான். அதனால இப்போ ஏதாவது பேசி சமாளிக்கிறது தான் நல்லது.
என்ன?
ஆதி, நீ சொன்னது கரெக்டு தான். இன்டர்நெட்லலாம் அப்படி யாரை யாரையோ நம்புறது முட்டாள்தனம் தான். இனிமேல் அந்த பையன்கிட்ட நான் பேச மாட்டேன். அம்மாட்ட இதை பற்றி பேசாத ப்ளீஸ் ப்ளீஸ் ஆதி. அம்மாவுக்கு தெரிஞ்சதுன்னா என்ன ஸ்கூலுக்கே அனுப்ப மாட்டாங்க.
சரி சொல்ல மாட்டேன். ஆனால் உன்னை எப்படி நம்புறது? நீ மறுபடியும் ஃபோன் பண்ணி பேசுனேன்னா?
நம்ப வைக்க நான் என்ன பண்ணணும்?
அந்த பையனோட ஃபேஸ்புக் ஐடி, அப்புறம் ஃபோன் நம்பரு, அட்ரஸ்ஸு, ஃபோட்டோ இவ்வளவும் எனக்கு வேணும். இல்லை இது எதுவும் தரலைன்னா ஆதார் மட்டும் வாங்கி கொடு, அது மட்டும் போதும்.
எது ஆதாரா?
ஆமாம், அதில் தான் மொத்த டீட்டெயில்ஸும் இருக்குமே, அப்புறம் என்ன?
ஐயோ கடவுளே,
என்ன ரொம்ப கஷ்டமாக இருக்கோ?
என்கிட்ட அவனோட ஆதாரெல்லாம் கிடையாது.
அப்போனா ஃபோன் நம்பரு, ஃபேஸ்புக் ஐடி இது மட்டுமாச்சும் எனக்கு கொடுத்துரு.
அதை வச்சு நீ என்ன பண்ண போற ஆதி?
அந்த பையன்கிட்ட சொல்லுவேன், வார்னிங் பண்ணுவேன். நாளைக்கு இதனால உனக்கு ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா பாவம் அத்தை மாமாவும் எவ்வளோ கஷ்டப்படுவாங்க, அதனால தான்.
அதெல்லாம் ஒன்றும் வராது ஆதி.
ஓ, ஃப்யூச்சரில் என்ன நடக்குன்றது இப்போவுமே சொல்லுவியா? சரி, ஃப்யூச்சரில் எந்த பிரச்சனையும் வராமல் இருக்கிறதுக்கு என்னால் முடிஞ்சதை நான் பண்ணுறேன். இப்போ என்ன அத்தை கிட்ட போய் சொல்ல வேண்டியது இருக்கும், அவ்வளோதானே?
ஐயோ, பிளாக்மெயில் பண்ணுறானே. ம் சரி, எனக்கு ஒரே ஒரு நாள் டைம் கொடு, நான் வாங்கி கொடுக்குறேன் ஆதார் கார்டு.
ஓகே, உனக்கு ஒரே ஒரு நாள் தான் டைமு. ஒன்றில் ஆதார் கார்டு வாங்கி தரேன், அப்படி இல்லைன்னா அந்த பையனோட ஃபோன் நம்பரு, அப்புறம் ஃபேஸ்புக் ஐடி, இது ரெண்டில் ஏதாச்சும் ஒன்றாவது கொடுக்குறேன்.
ஆ சரி சரி, அது வரைக்கும் அம்மா கிட்ட சொல்ல மாட்டேலா?
யோசிக்கிறேன்.
என்ன இவன் யோசிக்கிறேன்னு சொல்லிட்டு போறான். அம்மாவோட ஃபோன் கிடச்சதுன்னா எப்படியாவது அவங்களுக்கு ஃபோன் பண்ணி விஷயத்த சொல்லிடணும். நான் வேற அவன்கிட்ட கொஞ்சம் ஓவராகவே கோவப்பட்டேன், அதனால தான் இவ்வளோ கடுப்பாயிட்டு போகிறான். நான் யாருன்னு தெரியாம தான் என்கிட்ட அவன் மோதிட்டான். நாளைக்கு இதை எப்படியாவது நான் டிபார்ட்மெண்ட்ல சொல்லிடுவேன். சரி, காலேஜ் போகணுன்னாலே கடுப்பா இருக்கு. ஏன்டி நான் ஏன் பேக்கை தூக்கி என் மேலே வீசுக? நான் கட்டில் மேலே தான் போட்டேன், அது உன் மேலே வந்து விழுந்துட்டு. நான் இருக்க எரிச்சலுக்கு பேசாம போயிரு அந்த பக்கம். உன்னை விட நான் கோவத்தில் இருக்கேன். ஏன்டி குட்டச்சி எதுக்கு கோவமா இருக்க? இந்த குட்டச்சி குள்ள கத்திரிக்காயெல்லாம் கூப்பிடாத, அப்புறம் நான் கம்ப்ளைண்ட் பண்ணிடுவேன். <laughs> கம்ப்ளைண்ட் பண்ணுவியா? யாருக்கிட்ட? அம்மா கிட்டயோ? ஐயோ, அவன்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணுவேன்னு சொல்லிட்டு இவகிட்டே அப்படியே சொல்லிட்டேன். எவன்கிட்ட? அது ஒன்றும் இல்லை, காலேஜில் ஒரு லூசு. காலேஜில் லூசா? என்ன விஷயம்னு கரெக்டாக சொல்லு சத்யா. ஏடி, எம்பிஏ ஃபர்ஸ்ட் இயரில் ஒரு பையன் டி, நேற்று நான் காலேஜ் போகும்போது காவியாவும் நானும் போயிட்டு இருந்தோமா, பைக்கை விட்டு ஏற்ற வந்தான். ஆ அப்புறம் அப்புறம் என்ன, பிடிச்சி நல்லா திட்டு திட்டுன்னு திட்டிட்டேன். அதுக்கப்புறம் நேற்று நாங்கள் கேண்டீன் போகும்போது பின்னாடியே வந்து குள்ள கத்திரிக்கான்னு கூப்பிடுதான். அவனுக்கு எவ்வளோ இருந்துச்சுன்னா வேணும் அப்படி கூப்பிடுவான். ஆமாம் ஆமாம், இன்னைக்கும் அதே மாதிரி தான். காலேஜ்குள்ளே என்ட்ராகிற கரெக்டாக அவன் மூஞ்சி முன்னாடியே போய் நின்று பாரு. இன்னைக்கு நாளே விளங்கலை, நாசமாக போச்சு. <laughs> அதுக்கு தான் எவ்வளோ கோவமா இருக்கியோ? ஆமாம், பின்ன கோவம் வராதா? அவன் மூஞ்சில முழிச்சாலே எனக்கு அன்னைக்கு அன்னைக்கு டே நல்லா இருக்காது. சரி சரி, கடுப்பாகாத விடு. காலேஜ்னா அப்படி இப்படிலாம் தான் இருக்கும்னு கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் இது கொஞ்சம் ஓவர் டி, ரொம்ப ஓவர். கண்டிப்பாக நாளைக்கு நான் ஹெச்ஓடி கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணுவேன், எனக்கு குள்ள கத்திரிக்கான்னு கூப்பிட்டு இன்சல்ட் பண்ணான்னு. <laughs> நீ என்ன ஆறடி ஹைட்லயா இருக்க, குள்ள கத்திரிக்காய் மாதிரி தானே இருக்க, கரெக்டாக தான் சொல்லிட்டு போயிருக்கான். அவன் தான் நெட்டக்குச்சி மாதிரி நெடு நெடுன்னு தென்னை மரங்களுக்கு இருப்பான். அவன் என்ன? சரி ஃப்ரீயா விடு, கோவப்படாத. எனக்கு நல்லா தலைவலிக்கிற மாதிரி இருக்கு. நான் அம்மா கிட்ட காஃபி போட்டு கேட்க போறேன். உனக்கு வேணுமா? ஆமா ஆமா, எனக்கும் வேணும். அப்படியே எடுத்துட்டு வாயேன். விட்டா எல்லா வேலையும் என்கிட்டே வாங்கிடுவ போல இருக்க. அம்மா கிட்ட சொல்லது மட்டும் தான் நான் போட்டு வைப்பாங்க, வந்து எடுத்துக்கோ. காலேஜில் அவன்னா நீ இங்க போ போ, ட்ரெஸ் மாத்திட்டு வாரேன். Okay bye. என்ன பூமாரியே இன்னுமே காணுமே? ஒரு வேளை டியூஷனுக்கு ஏதோ போயிட்டு வருவாளோ? டியூஷனுக்கு போவேன்னெல்லாம் காலையில பார்க்கும்போது சொல்லவே இல்லையே, இப்படி தானே வருவேன்னு சொன்னா. ஒரு வேளை நான் அவளை கூப்பிட்டு பேசுவேன்னு பயந்து அந்த பக்கமா போயிருப்பாளோ? இல்லை, ஈவினிங் என்னன்னாலும் இப்படி தானே வருவேன்னு சொன்னா, அவளுக்கு இதுதானே ஷார்ட் கட்டு. சரி, இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணி பார்ப்போம். அப்படி இல்லைன்னா உள்ளே போவோம், வேற என்ன பண்ணதுக்கு. ச்சே, அவளுக்காண்டி கேக்கு குலாப் ஜாமுன் எல்லாம் வாங்கி வச்சிருக்கேன். அவங்க வீட்டில் கொண்டு போய் கொடுத்தாலும் வாங்க மாட்டாவ. ஐயோ, இவங்க இங்கே தான் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்களோ? பூமாரி வந்துட்டியா? நான் உனக்காண்டி தான் இவ்வளோ நேரமா இங்கே வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ஆமா, கொஞ்சம் லேட் ஆயிட்டு. ஏன் பூமாரி டியூஷனுக்கு எதுவும் போவியோ? ஆ, டியூஷன் போக மாட்டேன். எக்ஸாம்ஸ்லாம் வரதுனால கொஞ்ச நேரம் நாங்கள் எல்லாரும் குரூப் ஸ்டடி பண்ணுவோம். அம்மா கிட்ட சொல்லிட்டு தான் போனேன், அதனால கொஞ்சம் லேட் ஆயிட்டு. அப்படியா, நல்லதா போச்சு. நீ வருவியோ மாட்டியோன்னு இங்கிருந்து வெயிட் பண்ணிட்டே இருந்தேன். ஒரு அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணிட்டு உள்ள போலாம்னு நினைச்சிட்டு இருந்தேன், அதுக்குள்ள நீ வந்துட்ட. எதுக்கு வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்க? நீ உள்ளவா சொல்லுங்க, உனக்கு ஒரு சர்ப்ரைஸ். சர்ப்ரைஸா? உள்ள எல்லாம் வேண்டாம்,
எங்க யாராவது பார்த்தாங்கன்னா வீட்டுல சொல்லிடுவாங்க. அதுக்கப்புறம் அம்மா என் மேல கோவப்படுவாங்க. நான் வீட்டுக்கு போறேன்க்கா.
காலையில உன்கிட்ட என்ன சொன்னேன்? என்ன அக்கான்னு கூப்பிடாத அண்ணின்னு கூப்பிடுன்னு சொன்னதா இல்லையா?
ஆ ஆ சொன்னீங்க.
அப்புறம் எதுக்கு மறுபடியும் மறுபடியும் அக்கானே கூப்பிட்டுட்டு இருக்க?
சாரி அண்ணி, நான் வீட்டுக்கு போறேன். அப்புறமா வாரேன். எங்க அம்மா எங்கேயாவது தோட்டத்துக்கு போவாங்கல்ல, அப்ப வரட்டுமா?
அப்படியா? நான் உனக்காண்டி ஏதோ வாங்கி வச்சிருந்தேன்.
அச்சச்சோ, இவங்க ஃபீல் பண்ணிருப்பாங்களோ. நான் இப்ப வீட்டுக்கு போகலனாலும் ஏச்சு விழும். என்ன பண்ணலாம்?
பரவாயில்ல பூமாரி, நீ வீட்டுக்கு போ. அப்புறம் அம்மா கோவப்படுவாங்கல்ல.
எங்க அண்ணன் இல்லையோ?
இல்ல, ஒரு வேலை விஷயமா வெளியே போயிருக்காங்க.
சரி, ஒரு அஞ்சு நிமிஷம், அதுக்கு மேல என்னால நிக்க முடியாது. ஏன்னா எங்க அம்மாக்கு தெரிஞ்சதுன்னா.
ஆ சரி சரி, அஞ்சு நிமிஷம் இல்ல, ரெண்டு நிமிஷம் தான். உள்ளவா.
ஆ சரி.
உள்ளவா பூமாரி, ஏன் அங்கே நின்னுட்ட? வா பூமாரி, இரு, இந்த சோஃபால உட்காரு.
பரவாயில்ல, இருக்கட்டும் அண்ணி, எனக்கு லேட் ஆயிட்டே இருக்கு. அப்புறம் அம்மா என்ன திட்டும்.
அம்மாக்கு இவ்வளோ பயப்படுவியா? அம்மா ஒன்னும் அடிப்பாங்களோ?
அம்மா அடிக்கலாம் மாட்டாங்க, ஆனா திட்டும். திட்டினதுக்கு அப்புறம் எங்க கிட்ட பேச மாட்டாவ, அழுதுட்டே இருப்பாங்க. அம்மா எங்க கிட்ட பேசலைன்னா எங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். அம்மாவை திருப்பி பேச வைக்கிறது ரொம்ப கஷ்டம் அண்ணி. அதனாலதான் அவங்க கிட்ட நாங்க சண்டை போடவே மாட்டோம். அவங்க எது சொன்னாலும் நாங்க கேட்போம்.
உங்க அண்ணா கூட?
என்னை விட அம்மாக்கு அண்ணாவை தான் ரொம்ப பிடிக்கும். அண்ணா கிட்ட பேச முடியலன்னு அம்மா டெய்லி அழுதுட்டே இருப்பாங்க. இப்ப நானும் அவங்களுக்கு பிடிக்காதது எதுவும் பண்ணா அவங்க ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க. அதனாலதான் அவங்களுக்கு பிடிக்காத எதுவுமே நான் பண்ண மாட்டேன்.
சாரி பூமாரி, எல்லாம் என்னால தானே.
இல்ல, உங்களை மட்டும் அம்மா குறை சொல்ல மாட்டாங்க. ரெண்டு பேரும் தான் தப்பு பண்ணிருக்கீங்க. அதனால அம்மா அண்ணா மேலேயும் கோவமா தான் இருக்காங்க. அம்மாக்கு உங்களையும் பிடிக்கும், பிடிக்காதுன்னெல்லாம் கிடையாது. ஆனா அவங்க கிட்ட சொல்லாம நீங்க கல்யாணம் பண்ணதுனாலதான் இவ்வளவு கோவமா இருக்காங்க. அம்மா கிட்ட நீங்க பேசிருந்தா கண்டிப்பா அவங்களே கல்யாணம் பண்ணி வச்சிருப்பாவ. சரி அண்ணி, நான் போட்டுமா? எனக்கு லேட் ஆயிடுச்சு, நீங்க ஃபீல் பண்ணாதீங்க. நான் இன்னொரு டைம் வாரேன்.
பூமாரி ஒரே நிமிஷம் இரு, இதோ வந்துடுறேன்.
ஆ சரி. போட்டோ ரொம்ப அழகா இருக்கு. அண்ணாவோட கல்யாண போட்டோ நம்ம வீட்லயே வைக்கணும்னு எனக்கு ரொம்ப ஆசை. ஆனா என்ன பண்றது, அம்மாவும் அப்பாவும் தான் பேச மாட்டாங்கள. அப்புறம் கல்யாண போட்டோவை அங்க கொண்டு போய் வச்சா அவ்வளோதான், தூக்கி வீசிடும். இந்த வீடு கூட எவ்வளோ அழகா இருக்கு. நிறைய பெட்ரூம் எல்லாம் இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம வீட்ல ஒரே ஒரு பெட்ரூம் தான். ஆ ஜனனி அண்ணி நம்ம வீட்டுக்கு கல்யாணம் பண்ணி வந்தாலும் அவங்களால அங்கெல்லாம் இருக்க முடியாது. ஓட்டையும் உரசலமா இருக்கும் வீடு. அதுக்கு அவங்க இங்கே இருந்துட்டு போறது தான் நல்லது.
என்ன பூமாரி, என்ன பார்த்துட்டு இருக்க?
ஒன்றும் இல்லை, இந்த போட்டோஸ் எல்லாம் ரொம்ப அழகா இருக்கு அண்ணி.
Thanks பூமாரி. இந்தா, உனக்காக தான் இதெல்லாம் வாங்கிட்டு வந்தேன்.
எனக்காகவா? என்னது?
உனக்கு பிடிச்ச க்ரீம் கேக்கு, குலாப் ஜாமுன். ஆ, அப்புறம் குலாப் ஜாமுன் நானே பண்ணேன்.
எனக்காகவா? எனக்கு இதெல்லாம் பிடிக்கும்னு உங்களுக்கு எப்படி தெரியும்?
உங்க அண்ணா தான் சொன்னாங்க, உனக்கு cream cake, cup cake, gulab jamun, badusha இதெல்லாம் ரொம்ப பிடிக்குமாமே.
ஆமா, எனக்கு ரொம்ப பிடிக்கும் அதெல்லாம்.
அதனால தான் இன்னைக்கு நாங்கள் வெளியே போனப்போ உனக்காண்டி வாங்கிட்டு வந்து வச்சிருக்கேன், நீ வரும்போது தரலான்னு. அதனால தான் வெளியே வெயிட் பண்ணிட்டு இருந்தேன்.
ரொம்ப thanks அண்ணி, நீங்க ரொம்ப ஸ்வீட்.
<laughs> சரி இரு, இது ஒரு கவர்ல போட்டு தானே வீட்டுக்கு எடுத்துட்டு போ.
அச்சச்சோ, வீட்டுக்கு எடுத்துட்டு போனா அம்மாக்கு தெரிஞ்சிருமே, அப்புறம் யாரு கொடுத்தாங்க என்ன ஏதுன்னு கொஸ்டின் கேட்டுட்டே இருக்கும்.
ஐயா ஆமால்ல, நான் அதை மறந்துட்டேனே.
இப்போ என்ன பண்ணலாம்? வீட்டுக்கு எடுத்துட்டு போய் இவ்வளோ பொருளும் எங்க ஃப்ரெண்டு கொடுத்தாங்கன்னு சொன்னா எங்க அம்மா நம்ப மாட்டாவ. அண்ணி, ஒன்று பண்ணுங்க, இதை நீங்க இங்கே வச்சுக்கிடுங்க. நாளைக்கு எனக்கு குரூப் ஸ்டடி இருக்கும்ல, அம்மா கிட்ட குரூப் ஸ்டடி இருக்குன்னு சொல்லிட்டு நான் ஸ்கூல்ல இருந்து சீக்கிரமா வாரேன், இங்கே வச்சு சாப்பிட்டு போறேன். எப்படி என்னோட ஐடியா?
<laughs> சரி சரி, நான் இங்கே வச்சுக்கிட்டே, நாளைக்கு சீக்கிரமா வா. நாளைக்கு நீ வரும்போது உங்க அண்ணாவும் இருப்பாங்க.
ஆ சரி அண்ணி, இப்போ எனக்கு லேட் ஆயிட்டு, நான் கிளம்பட்டா?
ஆ சரி பூமாரி, பார்த்து போயிட்டு வா.
ஓகே, பாய் அண்ணி. பாய் அண்ணி.
பாய் பூமாரி. <laughs> பாவம்.